பெரியாரை போல் சிந்தித்து சிந்தித்து இந்த மக்களுக்கு உழைத்த தலைவர் யார்? ஆணாக பிறந்த பெண்ணுக்காக ஆயுட்காலம் முழுவதும் உழைத்தவர் தந்தை பெரியார் என்ற மாமனிதர். செல்வந்தர் குடும்பத்தில் பிறந்து ஏழை மக்களுக்கு பாடுபட்டவர் தந்தை பெரியார். பன்மொழி புலவர்கள் பலர் சொல்வார்கள், மொழி வல்லுநர்கள் பலர் சொல்வார்கள், இலக்கிய புலமை மிகுந்தவர்கள் பலர் சொல்வார்கள். என் மாணவ செல்வங்களை வைத்துக் கொண்டு சொல்கிறேன், அந்த விடுதலை என்ற லையில் இருந்த கொம்பை முறித்துவிட்டு சுயமரியாதையோடு லை என்ற எழுத்தை தந்த ஒரு பொருளடக்கம் உள்ள பெரும் புலவர் யார்? எத்தனையோ பேரறிஞர்கள், அறிஞர்கள், வல்லாண்மை மிக்க தமிழ் சான்றோர்கள், யார் பேரையும் சொல்லி இந்த நேரத்தில் நான் குறைத்து மதிப்பிடவில்லை, அவர்கள் நாம் சான்றோர்கள் தான். திருக்குறளுக்கு பலர் பொருளுரை எழுதியவர்கள் தான், சிலப்பதிகாரத்தை கரைத்து குடித்தவர்கள் தான், மகாபாரதத்தை கண்டித்து பேசியவர்கள் தான், மேடைகளில் முழங்கியவர்கள் தான். ஆனால் எழுத்து சீர்திருத்தத்தை உலகத்தில் ஒரு மொழிக்கு முதன் முதலில் உருவாக்கி தந்த ஆசான் தந்தை பெரியார் என்ற மாமனிதர்.